சார், பீகார் தேர்தலில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவார் அப்படின்னு சொல்லிட்டு பிரசாந்த் கிஷோர் அவர்கள் எல்லாரும் நினச்சிட்டு இருந்தோம். ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தலை. எலெக்ஷனுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஜேடியு இருபத்தஞ்சு தொகுதிக்கு மேலே வாங்கிட்டாங்கன்னா நான் அரசியலை விட்டே விலகுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். நேற்று சார் ஜேடியு வந்துட்டு தேர்தலுக்கு முன்னாடியே வந்துட்டு ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. ஒன்று புள்ளி அஞ்சு கோடி பெண்களுக்கு வந்துட்டு ரெண்டு லட்சம் ரூபாய் மானியமாக தொழில் தொடங்குறதுக்கு தரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதை மட்டும் நீங்கள் நிறைவேற்றிட்டீங்கன்னா நான் அரசியலை விட்டே விலகுறேன்னு சொல்லிட்டு நேற்று பிரசாந்த் கிஷோர் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு சார்.
விஜய் அவர்கள் தனது குருநாதர் பிரசாந்த் கிஷோரிடமிருந்து அரசியல் கற்றுக்கொள்ள வேண்டும். பிரசாந்த் கிஷோர் தெளிவாக பல பேட்டிகளில், ஒன்றும் இல்லை பல பேட்டிகளில் சொன்னது, நிதிஷ்குமார் இருபத்தஞ்சு சீட்டுக்கு மேலே வாங்கிட்டார்னா நான் அரசியலை விட்டு விலகுகிறேன். இதுதான் அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட். நேற்று கேட்குறாங்க, என்னங்க விலகுறீங்களான்னு கேட்டப்போ, நான் எங்கே ராஜினாமா பண்ணுறேன்னு சொன்னேன்? நான் என்ன பதவியிலையா இருக்கேன் ராஜினாமா பண்ணுறதுக்கு? நான் அரசியலை விட்டு விலகி தானே இருக்கேன். நல்லா கவனி இதை, நான் அரசியலை விட்டு விலகி தான் இருக்கேன். அப்புறம் ஆனால் பீகார் மக்களுக்காக குரல் கொடுக்கறதுலேருந்து என்னை யாரும் தடுக்க முடியாது.
நான் பீகார் மக்களுக்கு குரல் கொடுக்க மாட்டேன் நான் சொன்னேன்னா எங்கேயாவது?
சொன்னேன்னா அரசியலை விட்டு தானே விலகுறேன்னா நான் விலகி தான் இருக்கேன். ஏதாவது புரியுதா? அப்புறம் நிதிஷ்குமார் தேர்தலுக்காக அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றினா நான் அரசியலை விட்டு விலகுறேன். நீ தான் அரசியலேருந்து விலகி இருக்கிய, அப்புறம் எப்படி திருப்பி அரசியலேருந்து விலகுவ? இதுதான் அரசியல் என்பதை திரு விஜய் அவர்கள் தனது குருநாதரிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும்.
காம்ரேடு நாம் சார்.
Comrade norms. Prashant Kishor யார் என்பதை பீகார் மக்கள் குறிப்பாக தெரிந்து கொண்டிருப்பார்கள். ஒரு விஷயத்தில் நம்ம பிரசாந்த் கிஷோரை பாராட்டணும். என்னென்னா, காங்கிரஸ் போல தேர்தல் ஆணையம், வாக்காளர் திருத்தம் இதையெல்லாம் ப்ளேம் பண்ணல. இந்த தோல்விக்கு நான் தான் காரணம், வேறு யாரும் இல்லை அப்படின்னு ஒரு தேர்ந்த அரசியல்வாதியாக உருவாகி கொண்டிருக்கிறார் என்பதை உணர்த்தும் விதமாக இந்த தோல்விக்கு பொறுப்பேற்று நான் ஒரு நாள் உண்ணாவிரதம் இருக்க போகிறேன், அதற்கு பாவசித்தம் தேடும் வகையில் அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. உருட்ட ஆரம்பிச்சிட்டாருன்னு வச்சுக்கோ. கரெக்டாக அதை எப்போ கோயின்சைடு பண்ணுற மாதிரி பார்த்துக்குவாருன்னா, இந்த பீகார் அமைச்சரவை பதவி இருக்கிற அன்னைக்கு உண்ணாவிரதம்னு உட்காந்து இன்னிலேருந்தே அட்டென்ஷனை இழுத்து தொடர்ந்து மூன்றாண்டுகள் உழைத்தால் இருபத்தி ஒன்பது தேர்தலில் அவர் தாக்கத்தை ஏற்படுத்த முடியும். சரியா? நிதிஷோட ஹெல்த் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. பிஜேபி நிதிஷ் அஞ்சு வருஷம் ஆள விடாது. ஸோ அந்த வாக்குகளை நம் பக்கம் இழுப்பதற்கு தொடர்ந்து உழைக்க வேண்டும். ஸோ கட்சி ஆரம்பித்து ரெண்டு வருஷத்தில் சிஎம் ஆகிறதுக்கு கனவு கண்டா என்ன ஆகும் என்பதற்கு பிரசாந்த் கிஷோர் ஒரு சிறந்த உதாரணம். அண்ட் அரசியலில் இப்படி தான் பேசுவாங்க, இப்படி தான் பேசணும், இதுதான் அரசியல். எப்போ என்னப்பா அன்றைக்கி எப்படி சொன்னேன்? ஆமாம் அன்றைக்கி எப்படி சொன்னேன், அது போன வாரம், அவ்வளோதான்.
ஐயோ, பாசிச பாஜகன்னு சொல்லிட்டோமே,
அதுதான் இப்போ சிக்கல்
இப்போ எப்படி அவங்களோட போய் கூட்டணி வைக்கிறது?
அப்படின்னு சிக்கல். பின்னாடி இதை பற்றி விரிவாக பேசுவோம்.
அதே மாதிரிங்க சார், பீகாரில் போய் நம்மளுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரம் பண்ணார். அந்த பிரச்சாரம் வந்து மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. அதை பற்றி இங்கே இருக்க உளவுத்துறை வந்து சொல்லலை அப்படின்னு செம கோவத்தில் இருக்காராமேங்க சார் முதலமைச்சர்.
என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை நீங்கள் கவனிக்க வேண்டும். இவர் போய் அந்த ஓட்டு அதிகார் யாத்ராவில் முதல்வர் சென்று கலந்து கொண்டதனால் இதை காரணமாக வைத்து பிஜேபி மற்றும் ஜேடியு பிரச்சாரம் செய்தது. அங்கே தமிழகத்தில் புலம்பெயர்ந்து செல்லும் பீகார் தொழிலாளிகளை இழிவுபடுத்துகிறார்கள், தாக்குகிறார்கள், அந்த வேலையை செய்கிறது திமுக, அந்த கட்சியை கூட்டின்னு வந்து இவங்க ஊர்வலம் நடத்துகிறாங்க பாருன்னு சொல்லி அது பெரிய அளவில் இம்பேக்ட் ஆச்சு. என்னென்னா நமக்கு தெரியாது. இப்போது ஒரு எளிமையாக ஒன்று சொல்லலாமே, கர்நாடகாவில் காவிரியில் தண்ணீர் விடவில்லை என்றால் இப்போ நடக்கிறது இல்லை, ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்புலாம் பெங்களூர் ஐயங்காரி பேக்கரியை போய் உடைப்பாங்க, சங்கீதா ஹோட்டலில் போய் கல்லெடுத்து அடிப்பாங்க, உடுப்பி ஹோட்டலில் கல்லெடுத்து அடிப்பாங்க. அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? ஆனால் அதை ஜஸ்டிஃபை பண்ணி பேசுறதுக்கும் ஆட்கள் இருந்தார்கள் அல்லவா? அதுபோல் இதெல்லாம் அங்கே எடுபடும். இது போல் வந்து வெறியை தூண்டக்கூடிய பேச்சுக்கள் உண்மையா இல்லையா என்பதை வெரிஃபை கூட பண்ணாமல் இந்த பேச்சு அங்கேயே எடுபடும். அதனால தான் கரெக்டாக யோசித்து இதை யூஸ் பண்ணுறாங்க.
அதான் சார், சில நியூஸுங்கெல்லாம் பார்த்தேன், பெண்கள்லாம் மு க ஸ்டாலின் அவர்களை அந்த அளவுக்கு திட்டுறாங்க சார்.
அது எடுபடும். இன்னும் அவங்களே திட்டலைனாலும் பிஜேபி மகளிர் அணியை விட்டு திட்ட விடுவாங்க பொதுமக்கள் என்ற போர்வையில். அதானே அரசியல். எமோஷ்னலான இஷ்யூ இது, புரியுதா? இப்போ நம்ம ஊரில் வந்து புலம்பெயர்ந்து கூலிக்கு வேலை செய்கிற தமிழர்கள் அதிகம் இல்லை, இருக்காங்க, இந்த அளவுக்கு இல்லை. ஒரு ஒட்டுமொத்த மாநிலமே வெளியில் போய் கூலி வேலை செய்கிற மாதிரியான ஒரு சூழல் இங்கே இல்லை. ஆனால் பீகாரில் பெரும்பாலும் புலம்பெயர் தொழிலாளிகள் தமிழகத்துக்கு அதிக அளவில் வேலைக்கு வருகிறார்கள். அப்படி இருக்கும்போது அங்கே போய் இந்த கட்சி திமுக கட்சி இங்கே அடிக்கிறானுங்கன்னா, ஏன்னா ஏற்கனவே ஒரு ஒன்றரை வருஷம் முன்னாடி வட இந்தியர்கள் இங்கே அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கொத்து கொத்தா ட்ரெயினில் ஏறி போனாங்க. இது ஏற்கனவே இருந்திருக்கு, இதெல்லாம் பப்ளிக் மெமரியிலேருந்து போகாது. எலெக்ஷன் நேரத்தில் இந்த பாருங்கள் அந்த கட்சி இங்கே வந்திருக்கு. இன்னொன்று, பிரதமர் அடிக்கிறதே திமுகன்னு சொல்லிட்டார். தமிழ்நாட்டில் அடிக்கிறாங்கன்னு குத்து மதிப்பாலாம் சொல்லலை, திமுக தான்ப்பா அடிக்குதுன்ட்டார். அப்போ அந்த கட்சிக்கார தலைவர் போய் பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. எடுபடுமா எடுபடாது? இதை வந்து உளவுத்துறை கணிக்க தவறிய விட்டது என்று முதலமைச்சர் உளவுத்துறையை பார்த்து கோபப்பட்டார். கண் சிவந்தார்லாம் போட்டுக்கு டீச்சர் இவர் கோபப்பட்டால் தூக்கி அடி, எதுக்கு வச்சிருக்கிற? கண் சிவந்து என்ன சிவந்த கண்கள் படம் எடுக்கிறியா? எல்லாம் சும்மா ஆசைக்கு வேணால் போட்டுக்கலாம். இவர் கண் சிவந்து கீழ்ச்சிருவார். குட்டிச்சவராக கிடக்குது டிபார்ட்மெண்ட்டு.
அதுதான் சார் அதில் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை மாதிரி பிஜேபி எதிர்காலத்தில் எவ்வளோ சின்ன விஷயங்களை கூட பெருசுப்படுத்தும் அப்படின்றத கவனத்தில் கொண்டுட்டு வேலை பார்க்கணும் அப்படி சொல்லியிருக்காராம்
உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் malathi, நீங்கள்லாம் இப்போ அந்த குரூப்பில் தான் இருந்தீங்க. நீங்கள் தேர்தலுக்கு முன்பு என்ற நினைவு. கந்தர் சஷ்டி கவசத்தில் என்ன சொல்லியிருக்குதுன்ட்டு ஒருத்தன் வீடியோ போடுறான் தம்பி. இவ்வளோ தான் மொத்தம். ஒரு யூடியூப் சேனல் வியூஸ் வரணுன்றதுக்காக அவன் போடுறான். பகுத்தறிவு வளர்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தமிழ் புராணங்களில் இந்து புராணங்களில் என்ன எழுதியிருக்கிறதுன்றதை வெர்பாட்டிமாக டிரான்ஸ்லேட் பண்ணி போடுறான். இன்னும் நீ கம்பராமாயணத்தில் எடுத்து பார்த்தோன்னா அப்படி தான் இருக்கும். அண்ணாவே புத்தகம் எழுதியிருக்காரு கம்பரசன், அப்படி தான் இருக்கும். ஸோ அதில் இருக்கிறத வெர்பாட்டிமாக போட்டு பாருங்கள் எப்படி இருக்குது என்று போடுறான். என்னடா பண்ணுறதுன்னு பிஜேபி யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது கையில் தொக்கா ஒரு மேட்ரு மாட்டுது. முருகனை இழிவுபடுத்தி விட்டார்கள் அப்படின்னு உருட்டி அந்த முருகப்பெருமானை இழிவுபடுத்தியதற்காக இங்கே ஒரு முருகன் யாத்திரையே போனார்.
எல் முருகன்.
இப்போது மத்தியில் அமைச்சராக இருக்கக்கூடிய டாக்டர் எல் முருகன் யாத்திரையே போனார். ஒன்றுமே இல்லாத விஷயம், எவனுமே பார்த்துருக்க மாட்டாங்க.
ஒரு பத்தாயிரம் வியூஸ் போயிருக்குன்னு வைங்க.
அவ்வளோதான் போயிருக்கோம். அப்படி தேடிக்கிட்டே இருக்கிறது. ஓகேவா? இப்படி தான் வந்த புதுசில் திருவாளர் அண்ணாமலை உருட்டிய உருட்டு. திருக்காட்டுப்பள்ளியில் ஒரு அற்புதமான பள்ளி, எங்கள் ஊர் அறுபது எழுபது வருஷமாக நடத்திட்டு இருக்காங்க. சேவை மனப்பான்மையோடு கிறித்துவ மிஷினரிகள் நடத்தக்கூடிய பள்ளி. அவர் புள்ள சித்தி கொடுமையினால செத்து போச்சு, எலி மருந்து தின்ட்டு செத்து போச்சு. மதமாற்றம் பண்ணிட்டாங்கன்ட்டு உருட்டி ரெண்டு மாதம் ஓடிச்சுப்பா, ரெண்டு மாதம் ஓடிச்சு. அது ஒருத்தன் அந்த பெரம்பலூரில் இருந்தான்னு நினைக்கிறேன், பெரம்பலூரோ அரியலூரோ, அங்கே அந்த பிஜேபிக்காரன் ஒருத்தன் இந்து முன்னணி ஏதோ ஒரு அமைப்பில் இருந்தவன் போய் அந்த பொண்ணு ஹாஸ்பிட்டலில் படுத்திருக்கும்போது ஆ சொல்லு, ஓ மதமாற்றம் பண்ண சொன்னாங்களா, ஆ சொல்லு ஆ அப்படின்ட்டு ஒரு வீடியோ எடுத்து போட்டு. பிஜேபிக்கு இதான் வேலை. ரோட்டில் ஒருத்தர் கறி வாங்கிட்டு போகிறார், ஒரு அஞ்சு கிலோ கல்யாணத்துக்கு கறி வாங்கிட்டு போயிட்டுருக்காருன்னு வச்சுக்கேன், மாட்டுக்கறி எடுத்துன்னு போகிறான்னு அடிக்கிறது. அங்கே நீ போய் அதை கறியை பார்த்தா கூட அது ஆட்டுக்கறியா மாட்டுக்கறியான்னு உன்னால் கண்டுபிடிக்க முடியுமா? வெட்டின கறியா? இது இவங்க வேலை, தொழில், அப்படி தான் பண்ணுவாங்க. தேர்தல் வருது, இன்னொன்று நீங்கள் யோசிக்க வேணாமா, அவங்க கூப்பிடுவாங்க, நம்ம போய் அங்கே என்ன ஆர்ஜேடிக்கு என்ன எவ்வளோ ஓட்டு வாங்கி கொடுத்தோன்னு உங்களுக்கு தெரிய வேணாம். இவருக்கு என்னென்னா நம்ம ஒரு பெரிய தேசிய தலைவர் விபி சிங் மாதிரி கூப்பிட்றாங்க நம்மள நினச்சிக்கின்னு போய் கெடுத்து விட்டு வந்துட்டார். இது எல்லாமே சின்ன சின்ன விஷயங்களாக வேலை செய்யும். இது ஒன்று தான் காரணம் பிஜேபி ஜெயிச்சதுக்குலாம் நீங்கள் சொல்ல முடியாது. இது மாதிரி சின்ன சின்ன விஷயம், இது எல்லாத்தையும் சேர்த்து அவியல் மாதிரி பண்ணி வெற்றி பெறுவது தான் பிஜேபியோட ஸ்டைலு. ஸோ முதல்வர் இதில் கண் சிவக்கிறது, கோவப்படுறது, இதுலெல்லாம் அந்த அறிவுலாம் இருந்துச்சுன்னா இந்நேரம் நல்லா ஆட்சி பண்ணியிருந்திருப்பார். விடுங்க,
சரி, இன்னைக்கு பிரதமர் அவர்கள் வேறு தமிழ்நாட்டுக்கு வராரு, இபிஎஸ் அவர்கள் வேறு சந்திக்கிறதா இருக்காரு. என்ன சார் திட்டம்?
டீட்டெயிலாக நாளைக்கு நம்ம பேசுவோம். பிற்பகல் தான் அந்த நிகழ்ச்சி நடக்க இருக்கிறது. ஒன் டு ஒன் சந்திப்பு இருக்கிறதா இல்லை வரிசையில் நின்று பூங்கொத்து கொடுக்குறாங்களான்றதை என்னால் உறுதிப்படுத்த முடியல. நான் விசாரித்த வரையில் காலை வரையில் வந்து ஒன் டு ஒன் சந்திப்பு இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். சந்திப்பில் எதுவும் விசேஷம் இருக்கிறதா நடக்கிறதான்றதை வந்து நாளை நிகழ்ச்சியில் விரிவாக விவாதிப்போம். நான் ஏற்கனவே சொன்னது போல் இனிமேல் அடிக்கடி வருவாங்க, இதான் வேலை. சக்கரத்தை கட்டிட்டு டெல்லியிலேருந்து சர்ருன்னு வந்து இங்கே இறங்கி தமிழர்க தமிழக அப்படின்ட்டு இன்னும் ஒரு மூணு மாதம் தொண்ணூறு நாள் கள்ளக்கட்டும்
இன்னைக்கு விவசாயியாக மாறிடுவார்
மாறிடுவார். இன்னைக்கு மாறிட்டு நாங்கள் கொடுக்குற மானியத்தெல்லாம் தமிழ்நாடு அரசு உரிய முறையில் விநியோகிக்கலைன்ற ரெண்டு விமர்சனத்தை வர வச்சுட்டு போவார். நல்லாயிருக்கும்.
சார். நேற்று ஜார்ஜ் டவுன் நீதிமன்றம் முன்பு வந்துட்டு ரவுடிகள்லாம் அருவாளோட கத்தியோடு எடுத்துகிட்டு ஓடின சம்பவங்கள்லாம் நேற்று அரங்கேறிச்சு. பொதுமக்கள்லாம் வந்துட்டு போனாங்க. இதற்கு இபிஎஸ் அவர்கள் சென்னை வந்து ரவுடிகளின் தலைநகரமாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
திமுக ஆட்சியில் தமிழகம், குறிப்பாக தலைநகர் சென்னை, ரவுடிகளின் சாம்ராஜ்யமாக மாறிவிட்டது. எப்படி ஒரு சார்ஜ் வைக்கிறார் பாருங்க. இபிஎஸ் எப்படி ஒரு கடைந்தெடுத்த அரசியல்வாதி என்பதை இந்த ஐஸ்கிரீம் புரிந்து கொள்ளவில்லை. இந்த ஆண்டு ஆகஸ்ட் பத்தொன்பது சென்னையிலிருந்து சேலத்துக்கு விமானத்தில் எடப்பாடியும் ஐஸ்கிரீமும் பயணிக்கிறார்கள். திரு எடப்பாடிக்கு வந்து சீட்டு டூ ஏ, ஐஸ்கிரீமுக்கு டூ எஃப். ஏபி ரெண்டு ரோ தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏபிசி இந்த பக்கத்து வரும், டிஇஎஃப் இந்த பக்கத்து வரும், மூணு நடுவில் இருக்கும். இந்த பக்கம் உட்காந்துருந்தாலும் எடப்பாடி அவர்களுக்கு பக்கத்தில் அமர்ந்திருந்தால்ட்ட சார் கொஞ்சம் சீட் எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னு சொல்லி மாற்றி உட்காந்துட்டு முதல்வரை பற்றி என்னென்னலாம் சொல்லக்கூடாதோ அதையெல்லாம் சொல்லுகிறார். எனக்கும் சொந்த ஊர் சேலம், ஒய்ஃபு கவுண்டரு, ஒன்றும் சரியில்லை சார், பையனும் வேஸ்ட்டு மருமகனும் வேஸ்ட்டு, பையன் சாயங்காலம் அஞ்சு மணிக்கு முன்னாடி எந்திரிக்கிறது இல்லை, சிஎம்க்கு உடம்பு ரொம்ப மோசம், அதிகாரிங்க தான் இப்படிலாம் பண்ணிகிட்ருக்காங்க, என்ன தகவல் வேணாலும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், எப்போ நீங்கள் திரும்பி வருவீங்கன்னு மக்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க, டிபார்ட்மெண்ட்லேயே நிறைய பேர் உங்கள் ஆட்சியில் டிபார்ட்மெண்ட்டை நல்லா வச்சுருந்தாங்கன்ட்டு தான் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு முதல்வர் உடல்நிலை குறித்து சொல்லக்கூடாத விஷயம், புரியுதா? நானும் சொல்ல விரும்பல, சொல்லக்கூடாத விஷயத்தெல்லாம் அங்கே அவர்கிட்ட பகிர்ந்துக்கிட்டு போகிறாரு. ஐஸ்கிரீமுக்கு நினப்பு என்னென்னா, இவ்வளோ பெரிய அதிகாரி நம்மக்கிட்ட வந்து இவ்வளோ முக்கியமான டீட்டெயிலாம் சொல்லியிருக்கிறாரே அடடே என்று ஒரு சொல்லுவார். பின்னாடி ஒரு திமுக எம்எல்ஏ உட்காந்துக்கிட்டு போய் இதெல்லாம் கேட்டுன்னு போயிட்டுருக்காரு. பின்னாடி எவன் இருக்கான்னு பார்க்க வேணாம். இது இந்த ஒரு ஒரு வாரத்திற்கு முன்பு இந்த விஷயம் முதல்வரிடம் மீண்டும் சொல்லப்பட்டிருக்கு. ஏன் ஒரு வாரத்திற்கு முன்பு முதல்வரிடம் இந்த விஷயம் மீண்டும் சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், நான் ஐஸ்கிரீமை இந்த பத்திரிகையாளர் வாராகியை தொடர்பு கொண்டான்ட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்ன நினைவு இருக்கா? மாதிரி இந்த பாஸ்போர்ட் கேஸ் டிஸ்மிஸ் ஆயிடுச்சு, நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீல் போடுங்க, வக்கீல் செலவெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் என்று அருட்தந்தை காலி பண்ணணுன்றதுக்காக இந்த வேலையை பார்த்தார் அப்படின்ட்டு சொன்னேன்ல, அவருக்கு இது தெரிஞ்சிருச்சு. நாம் நிகழ்ச்சியில் சொன்னதுக்கு பிறகு விசாரிக்கிறார், ஓகே வாராகி இப்படி தொடர்பு கொண்டிருக்கிறார் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அப்போ போய் இதை சொல்கிறார் முதல்வர் சந்திக்கும் போது. சார் அன்றைக்கி சீட்டு மாதிரி வந்து உட்காந்து விட்டு போட்டு கொடுத்தார் சார், எடப்பாடி கூட போய் பக்கத்தில் உட்காந்துட்டு இது மாதிரி போட்டு கொடுத்துருக்கிறார் சார் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். ஸோ இப்போ நான் இதை எதுக்கு இந்த சம்பவத்தை குறிப்பிடுகிறேன் என்றால், இவருக்கு ஐஸ்கிரீமுக்கு மனசில் நினப்பு, நம்ம போய் இது மாதிரி சொல்லிட்டோம்னா நம்ம நெருக்கமாயிட்டோம் அப்படின்னு நினப்பு. இந்த மாதிரி நடந்துக்கிட்டதுனால தான் எடப்பாடி கடுமையாக அட்டாக் பண்ணுறாரு. ஒரு இன்சிடென்ட் நடக்குதுன்னா சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்றதோடு போகலாம். திமுக ஆட்சியில் தமிழகம் குறிப்பாக சென்னை ரவுடிகளின் சாம்ராஜ்யமாக மாறிவிட்டதுன்னா நீ பக்கத்தில் உட்காந்து பேசுனதுக்காக. ஏம்பா ஒரு உன்னை ஒரு நல்ல பதவியில் கொடுத்து அழகு பார்த்துருக்குது அந்த அரசு, அவங்கள பற்றி நீ இப்படி பேசுகிறேன்னா நீ யாருக்கு விசுவாசமாக இருப்பன்ட்டு ஒரு கடைந்தெடுத்த அரசியல்வாதியான அவர் யோசிப்பாரா யோசிக்க மாட்டாரா? உன்னை போன்ற துரோகிகளுக்கு நடுவில் அவர் கட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். கொஞ்சம் அசந்தா தூக்கி போட்டுருவாங்க, சின்னமா வாங்க சின்னமா அப்படின்றாங்க. அவங்களுக்கு நடுவில் தான் அவர் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. உன்னை யாருன்னு தெரியாது சொல்லிட்டு காவல்துறையை கையில் வைத்திருக்கும் முதலமைச்சர் கும்பகர்ண தூக்கத்தில் இருக்கும் ஒரு ஆட்சியில் மக்கள் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்? திருப்பி சென்னை அட்டாக் பண்றாரு. தலைநகரில் பிரதான சாலைகளில் ரவுடிகள் கத்தியோடு வலம் வந்து சண்டை போடுவது என்பது இந்த நொடி இந்த இடம் என எங்கும் எப்போதும் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பதையே வெட்ட வெளிச்சமாக்குகிறது. ரவுடிசத்தை கண்டு மக்கள் அலறி ஓடியதை வேண்டுமானால் தமிழ்நாட்டில் இதுவரை நடந்திராத ஸ்டாலின் அரசின் சாதனை என்று பொம்மை முதலமைச்சர் விளம்பரம் செய்து கொள்ளலாம் அப்படின்ட்டு பேசியிருக்கிறார். சரியா? மீண்டும் மீண்டும் சட்டம் ஒழுங்கு குறித்து அரசுக்கு சிக்கல் ஏற்படுகிறது. புரிகிறதா? நான் ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சியில் நான் குறிப்பிட்டிருந்தேன். இந்த உத்தண்டி திருவான்மியூர் பாலத்தில் ஒரு நானூறு ஐநூறு கோடியை வந்து திரு வேலு வாங்குறாருன்னா இங்கே இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. புரியுதா? உனக்கு ஓஹோ ஐநூறு கோடி சம்பாதிச்சிருக்காங்க போல இருக்கு, நீ போயிடுவேன். நேற்று malathi சொன்னாங்க ஞாபகம் இருக்கா? இந்த பெண்கள் பாதுகாப்பு குறித்த விஷயம் எனக்கு அச்சமாக இருக்குதுன்றாங்க பாருங்க. இப்படி எல்லாரும் நினைப்பாங்க. இப்போ அந்த ஜார்ஜ் டவுனில் அந்த இடத்துல நின்றுட்டு இருந்த கோர்ட்டுக்கு ஆயிரம் பேர் வந்திருப்பான், ஆயிரம் வேலையா கத்தி எடுத்துக்கிட்டு ரெண்டு குரூப் இப்படி சண்டை போட்டு இருக்கிறத பார்க்கும்போது என்னடா கோர்ட்டு பக்கத்தில் இது நடக்குது, தம்பி நீ அந்த பக்கம் போயிருக்க மாட்டான்னு நினைக்கிறேன். எப்போவுமே நெருக்கடியாக இருக்கும். ஜார்ஜ் டவுன் நீதிமன்றம் அமைந்திருக்கக்கூடிய இடம்தான் பாரிமுனை, எதிர்க்க நார்த்லைன் பீச் ரயில்வே ஸ்டேஷனு. சென்னையோட எல்லை அதுதான், சென்னை ஒன்று அதுதான். மிகவும் பரபரப்பாக இருக்கும். அந்த ஜார்ஜ் டவுன் கோர்ட்டுக்கு பக்கத்தில் இருக்க ரோடில் பைக்கு போக முடியாது, அவ்வளோ பேக்கடாக இருக்கும். அங்கே ரவுடிங்க இது மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறாங்கன்னா அப்போது ரவுடிகளுக்கு காவல்துறையினர் மீது அச்சமில்லை என்பது தானே பொருள். இங்கே சார்ஜ் எடுத்தப்போ என்ன சொன்னீங்க? ரவுடிங்களுக்கு புரிகிற மொழியில் பேசுவோன்னு சொல்லி நாலஞ்சு பேரை சுட்டிங்களா? அதுவும் துட்டம் வாங்கிட்டு சுட்டிங்க லேண்டு பஞ்சாயத்துக்கு. இப்போ என்ன ரவுடிசம் குறைஞ்சிருச்சா? இப்படி சட்டவிரோதமாக இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேன்ல. சுடுறதுனால இப்போ இந்த ரவுடித்தனம் பண்ணானுங்க அந்த ஜார்ஜ் டவுனில், அவன் வந்து அந்த மாதிரி சுட்டுட்டாங்க, நம்மளையும் சுடுவாங்கன்ட்டு அவனுக்கு நினச்சிருப்பான் நினைக்கிறீங்க? பிடிக்கிறவன் அத்தனை பேரையும் தானப்போ பத்து நாளாக எல்லாரையும் காலில் சுட்டுட்டு இருக்கிறாங்க. நேற்று வந்து ரோட்டில் கத்தி எடுத்துக்கிட்டு சுற்றினவனுக்கு பிடிச்சா நம்ம காலை உடைப்பாங்கன்னு தெரியாது, அவனுக்கு அச்சம் இருக்கா? பிடிச்சி கன்விக்ஷன் வாங்கி தரணும் நீங்கள். அதுதான் ரியல் போலீசிங். எந்த டிபார்ட்மெண்ட்டால் இந்த ஆட்சியின் மீது அவப்பெயர் அதிகரிக்கிறதோ இல்லையோ, காவல்துறையின் காரணமாக இந்த ஆட்சிக்கு மோசமான அவப்பெயர் ஏற்பட்டு கொண்டிருக்கு. இப்போ வேறு ஏதோ ஒரு துறையில் சிக்கல் என்றால் அந்த துறையின் அமைச்சர் சரியில்லை என்று தப்பித்துக் கொள்ளலாம். உள்துறையில் சிக்கல் என்றால் முதல்வர் நேரடியாக பொறுப்பேற்க வேண்டும். அதற்கான விலையை நிச்சயம் கொடுக்க போகிறார்.